Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி 90s கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே ஃபேவரட்டான பெட்டிக்கடை பால்கோவா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. 10 நிமிஷத்துலேயே ரொம்ப டேஸ்டியாக நல்லா வாயில் போட்டவுடனே கரைஞ்சிரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சூப்பரான பெட்டிக்கடை பால்கோவாவை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்புனாலும் எடுத்துக்கோங்க, அந்த கப்பே நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி நம்மளுடைய மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு இருக்கு இல்லையா, அதில் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு 3 ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு ஆகிருக்கணும். அடுத்ததாக நீங்கள் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மெஷர் பண்ணோம் இல்லையா, அந்த கப்புலேயே பாதி அளவுக்கு தான் நெய் எடுத்துக்கணும். நீங்கள் நெய் வேணாம் விருப்பப்பட்டீங்கன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த இதுக்கு நம்ம வீட்டில் ஒரு ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சோம்னா நெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நெய் நல்லா சூடாகணும். ரொம்ப கொதிக்கணும், ரொம்ப புகலாம் வர விட்டுறாதீங்க. நல்லா சூடாகணும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பவுடர், பொட்டுக்கல்லையும் சுகரையும், அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம இந்த மாவை சேர்க்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மெல்லமாக சேர்த்து விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே நம்மளுக்கு இந்த palkova ரெடி ஆயிருங்க. பார்த்தீங்களா, அடுப்பில் கூட ரொம்ப நேரம் வச்சு கிண்ட வேணாம், ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு முடிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அளவு. அதனால் நான் போட்டிருக்க மாதிரியே நீங்கள் எல்லா அளவுகளுமே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கூட குறையோ இல்லை தண்ணியாவோ இல்லை ரொம்ப கட்டியாவோ ஆகாது. அவ்வளோதாங்க, நம்மளுடைய palkova ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதை ஈவனாக நீங்கள் கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி கொடுத்துருங்க. அப்போ தான் அது நம்மளுக்கு கரெக்டாக கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சேஃப் கிடைக்கும். இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு சூடு தாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் உங்கள் கை வச்சு கூட நீங்கள் அதை அழுத்திக்கலாம். இந்த palkova உங்களுக்கு 10 நாள் வரைக்கும் கெடாதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஈவனாக எல்லாத்தையும் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா ஆறட்டும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. வெயிட் பண்ணுவோம் நம்ம.
இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எந்த ஷேப்லனாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. ஸ்கொயராகவோ இல்லை டைமண்ட் ஷேப்லேயோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம பெட்டிக்கடை பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.